Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி கேட்டுக்கிறேன். நான் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருந்தீங்க. அதை விட ஒரு கமெண்ட் வந்து என்னை ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட வச்சுது. அது என்ன கமெண்ட்னா, நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவங்கள அடிப்பேன்னு சொன்னது ரொம்ப தப்பு, காரி துப்பிட்டு வந்தது ரொம்ப தப்பு அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டுக்க விரும்புகிறேன் அந்த கமெண்ட்டு போட்டவங்க கிட்ட, எவ்வளோ தாங்க ஒரு பொண்ணு தாங்குவா? அதுவும் அதர் ஸ்டேட்டில் வந்து ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் மாமனார் மாமியாரை பார்க்க மாட்டேன்னு சொல்லல, மூத்தார் ஒருத்தியை பார்க்க மாட்டேன்னு சொல்லல, எதையுமே நான் செய்ய மாட்டேன்னு சொல்லலை. நான் இப்போவும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது தான் என் மாமியார் மாமனார்கிட்ட நான் சொல்கிறேன். நான் ஏன் அந்த காரி துப்புனேன் அப்படின்னா, அவங்க செய்கிற செயல் அந்த மாதிரி, புரியுதுங்களா? நான் அவங்க செய்கிற செயல் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வந்து நான் அந்த அந்த கோவத்தில் தான் அந்த காரி கூட துப்புனேன். இப்போது அதே விஷயத்த நான் செஞ்சால் எப்படி இருக்கும் சொல்லுங்களேன்? அந்தந்த வலி வேதனை அவங்கவுங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அதனுடைய வலி வேதனை என்னன்றது புரியும். அதனால தான் நான் வந்து அந்த கோவத்தில் வந்து நான் அப்படி பண்ணேன். எத்தனை வாட்டிங்க நானும் பொறுத்து பொறுத்து போகிறது? உன் கை மேலே வருது, பூனை வந்து செவுத்து மேலே ஏறுது ஏறும்னு சில பேர் சொல்கிறீங்க. சின்ன பூனைங்க, சின்ன பூனை வந்து ஏறாது. அது ஏன் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு புரியல அப்படின்றது எனக்கு நிஜமாக தெரியல. அதனால் அந்த ஒரு கமெண்ட்டுக்கு வந்து நான் பர்டிகுலராக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை செஞ்சது தப்பு இல்லை, சரிங்களா? இப்போ வந்து நம்ம மெயின் விஷயத்துக்கு போகலாமா? மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் புருஷனை அவங்க அண்ணா ஃபோன் போட்டு மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன நம்ம பண்ணலாம்? அதாவது வந்து நேற்று நைட்டு 10 மணி இருக்கும். நானும் மாமாவுமே சீக்கிரமாகவே படுத்துட்டோம். ஏன்னா நேற்று எனக்கு சுத்தமாக உடம்பு முடியலன்றதுனால நான் படுத்துட்டேன். அவர் எனக்கு கரெக்டாக ஃபோன் பண்ணார். 11:30 மணிக்கோ என்னவோ மாமா எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ தூங்கிட்டேன்னு கேட்டார். நான் எப்போ தூங்கிட்டேன், என்னை தூங்க சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு, இல்லை பாப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்னாரு. என்ன சொல்லு அப்படின்னு. அப்போ வந்து அவர் என்கிட்ட சொன்னது, அண்ணா ஃபோன் பண்ணார் அப்படின்னாரு. எந்த அண்ணா ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க அண்ணா பேரை சொல்லி இந்த அண்ணா ஃபோன் பண்ணாருன்னு சொன்னார். என்ன விஷயம் என்ன சொன்னார்னா, என்னை வந்து மிரட்டுறாரு அவர் அப்படின்னாரு. என்ன மிரட்டுறாரு சொல்லு அப்படின்னதுக்கு எனக்கு தூக்கமே தெளிஞ்சிடுச்சு. மிரட்டுறாருன்னொன்னே என்கிட்ட வந்து கேட்டார், உன் பொண்டாட்டி எப்படி அந்தாண்ட போய் சண்டை போடலாம் அப்படின்ற விஷயம். உன் பொண்டாட்டி என் அம்மாவுக்கு சோறு போடுறா, என் அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு சோறு போடுறா, அப்போ எப்படி என் அம்மாவை முத அவங்க அம்மாவை தான் கேட்டிருக்காரு அவர். என் அம்மாவை எப்படி உன் பொண்டாட்டி வந்து சண்டை போடலாம் அந்தாண்ட போய் அப்படின்னு கேட்டதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்கார், உன் பொண்டாட்டி அம்மாவை மட்டும் திட்டல, உன் பொண்டாட்டியும் சேர்த்து தான் திட்டிட்டு வந்தா, நான் லைனில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாங்க. மாமா சொன்ன உடனே, நீ வந்து எல்லா தப்புமே உன் பொண்டாட்டி தான் செய்கிறா, அதனால் வந்து நீ வந்து அவ பேச்சை கேட்டு நான் ஆடுற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா தப்பும் உன் பொண்டாட்டி தான் பண்ணுது, பூச்செடியை வாங்கியாந்து வச்சுட்டு பூவை பிச்சு போடுறதும் உன் பொண்டாட்டி தான். இவர் என்னவோ இங்கே உட்காந்து லைவாக கண்ணால் பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன, பூ பிச்சு போட்டதும் உன் பொண்டாட்டி தான், அதுக்கப்புறம் வந்து உன் பம்பு உடைச்சதும் உன் பொண்டாட்டி தான், அதுக்கப்புறம் பூனை உழாத பூனையை வந்து உழுந்ததுன்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி விட்டதும் உன் பொண்டாட்டி தான், எல்லாத்தையுமே பண்ணிட்டு என் அம்மா மேலேயும் என் பொண்டாட்டி மேலேயும் உன் பொண்டாட்டி பழி சொல்கிறா அப்படின்ட்டு. சரி, உழாத பூனையே என் பொண்டாட்டி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டா, பம்பு என் பொண்டாட்டி உடச்சிட்டான்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து தாப்பால் வந்து என் பொண்டாட்டி போட்டுக்கிட்டான்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா என் பொண்டாட்டிக்கு வந்து ரெண்டு உருவம் இருக்குல்ல, அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து என் பொண்டாட்டி வந்து டாப்பால் போட்டு இன்னொரு பக்கம் வந்து என் பொண்டாட்டி உள்ளே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்டார். இவரு இந்த வார்த்தையை பதில் சொன்னார் மாமாவும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நீ எனக்கு ப்ரூவ் பண்ணு, இதெல்லாம் என் பொண்டாட்டி என் அம்மா தான் பண்ணாங்கன்றதுக்கு நீ ப்ரூவ் பண்ணு. ஊருக்காரங்க சரிங்க, நானே போய் சொல்கிறேங்க, என்ன என் மாமியார் ஓரவத்தி மேலே எனக்கு பிடிக்கல, அதனால் நானே போய் சொல்கிறேங்க. ஒரு கிராமத்தில் ஒரு தெருவில் இருக்கிற அத்தனை ஜனமே எனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களேங்க, எப்படிங்க நிற்பாங்க? நான் இன்னைக்கு வந்து இந்த ஒரு 8 மாதம் 9 மாதமாக நான் இங்கே இருக்கேன் நிரந்தரமாக. என்ன எல்லாரும் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட எங்கள் மாமியாருக்கு வந்து 60 வருஷமாக இங்கே இருக்காங்க. என் மாமனார் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். அப்போ வந்து எங்கள் மாமியார் மாமனாருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா, இல்லை எனக்கு வந்து சாதகமாக பேசுவாங்களா? தெரு ஜனங்க நீங்களே சொல்லுங்க. என்ன, அவங்க வந்து எல்லாருமே பொய் சொல்கிறாங்க. அதாவது வந்து நான் பொய் சொல்கிறேன், தெரு ஜனங்க பொய் சொல்கிறாங்க, அவங்க மாமியாரும் அவங்க அம்மாவும் அவங்க பொண்டாட்டி சொல்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர் பேசுகிறாரு. அவன் பொண்டாட்டி பொய் சொல்கிறா, அவன் பொண்டாட்டி வந்து அந்த டாப்பால் திறந்தாங்கன்னால அவங்களும் நானும் பேசி வச்சுக்கிட்டு டாப்பால் வந்து நீங்கள் போட்டுருங்க, நான் வந்து அதுக்கப்புறம் வந்து கதவை நான் குரல் கொடுக்க,
நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கதவை திறந்து விடுங்க, நம்ம வந்து எங்கள் மாமியார் மேலேயும் எங்கள் அண்ணி மேலேயும் பழி போட்டுடலான்னு வந்து நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த வார்த்தையை அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஓ, என் பொண்டாட்டி சொல்கிறது பொய், தெரு ஜனங்க சொல்கிறது பொய். அப்போ வந்து உங்கள் பொண்டாட்டி சொல்கிறது உங்களுக்கு உண்மை, நீங்கள் உண்மையாகவே இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோனை கட் பண்ண. திரும்பவும் ஃபோன் பண்ணி எனக்கு ப்ரூவ் பண்ணு நீனு.
வாழவும் விட மாட்டாங்க, சாவவும் விட மாட்டாங்க. என்ன இப்போ நான் கட் பண்ணிட்டு போனேன்னா, மாமா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதனால் நான் பேசுகிறதுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட். மாமாவுக்கு வந்து இப்போ நான் எடுக்கிற இந்த வீடியோ இன்றைக்கி புதன்கிழமை நைட் எடுக்கிறேன். மாமாவுக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபோன் பண்ணி பேசினது. இப்போது புதன்கிழமை நைட்டு நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்போ மாமா இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணார். என்ன அப்படின்னு கேட்குறேன். எனக்கு அண்ணா ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிட்டே இருக்கார், வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் யார்கிட்டையும் எதுவும் பேசிக்கல அப்படின்ட்டு. இல்லை நம்ம கம்ப்ளைண்ட் தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்காகவா என்னன்னு தெரியல, ஆனால் நான் ஃபோனை எடுக்கலை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. நிறைய பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க கொடுங்க அப்படின்றீங்க. நான் வந்து கம்ப்ளைண்ட் போய் கொடுக்கறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் ஆகாது. அதே மாதிரியே எனக்கு இங்கே இருக்கணும் அப்படின்ற துளி கூட எனக்கு விருப்பம் கிடையாது. ஒரே ஒரு விருப்பத்துக்காக தான் நான் இங்கே இருக்கேன். மாமா இவ்வளோ கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மாமா மட்டும்தான், சரிங்களா? அவன் மேலே வச்சுருக்க பாசம், அவன் மேலே வச்சுருக்க லவ்வு மட்டும்தான் என்னை இங்கே வந்து இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்க வைக்கிதே தவிர எனக்கு துளி கூட இங்கே இருக்க பிடிக்கல. என்ன அவர் இங்கே அவர் புள்ள படிக்கணும், இங்கே வளரணும் அப்படின்றது ஆசை. அதனால் நான் இங்கே இருக்கேன். வந்து நேற்று வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, மாமா கிட்ட என்ன மிரட்டினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ வந்து நீ ஸ்டேஷனில் போய் கேஸ் போட போகிற. நான் கேஸு போடுறதுனா என்ன, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா என்ன அப்படின்றது சொல்லுங்கள். எனக்கும் சத்தியமாக தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட்டுன்றது வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க மேலே கொடுக்கறது. கேஸுன்றது கேஸும் கம்ப்ளைண்ட்டும் ஒன்று தான். கேஸ் போட்டாங்க அப்படின்றது வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி மேலேயோ இல்லை அந்த மாதிரி எனக்கு புரியல. கேஸ் போட்டாங்க அப்படின்றது என்ன, கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா என்னன்றது தெரியல. நீங்கள் யாராவது தெரிஞ்சால் வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை பார்த்துக்கிறேன். இல்லைனா இன்ஸ்டாகிராமில் கூட எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்போது நீ போய் கேஸ் போட போறியா? நீ கேஸ் போட்டதுக்கப்புறம் வர பின்விளைவுகளை நீ ரொம்ப அனுபவிப்ப, நீ உன் பொண்டாட்டியும் ரொம்ப அனுபவிப்பீங்க. அதனால் வந்து இந்த கேஸ் கொடுக்குற வேலை இதெல்லாம் எதுவும் வச்சுக்காத, அப்புறம் நீ உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாமா வந்து நேற்று அவங்க அண்ணா மிரட்டுறாரு ஃபோன் போட்டு. இப்போ கூட அவர் ஃபோன் எடுக்காததுக்கு காரணம் ஏதாவது பேசுவார், ஏதாவது சொல்லுவார் அப்படின்றதுக்காக தான் அவர் ஃபோனை எடுக்கலை. என்கிட்ட சொன்னது ஃபோனை நான் எடுக்கலை. நான் சொன்னேன் நான் லைனில் இருக்கேன், நீ கால் கனெக்ட் பண்ணி கான்ஃபரன்ஸ் போடுன்னா கேட்கவே இல்லை. நான் எடுக்கலை, நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு இதுக்கு நான் வந்து ஸ்டேஷன் போனால் தான் இதுக்கு சொல்யூஷனே கிடைக்கும்.
நீ கேமரா வாங்கி அந்த கேமரா வச்சு எனக்கு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மாமா சொல்லியிருக்காங்க, எல்லா தப்பும் என் பொண்டாட்டி பண்ணிட்டான்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நான் ஏன் கேமரா வைக்கணும்? ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் கேமரா வைக்கணும், அதனால் நீங்கள் கேமரா வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லியிருக்கிறார். அத்தனை வாட்டி நேற்றுக்கு ஃபோனை கட் பண்ண கட் பண்ண திரும்ப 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 ஃபோன் போட்டு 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 அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணி இப்போது கடைசியில் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஃபோன் அட்டன் பண்ணப்போ நேற்று வந்து இந்த வார்த்தை சொல்லுங்க, நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தனா, கேஸ் போட்டனா, அதுக்கப்புறம் நடக்கிறத வந்து நீ பின்விளைவுகளை ரொம்ப சந்திப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பெத்த அப்பாவும் அம்மாவும் என்னதான் வந்து தான் பிள்ளைய பிடிக்கல அப்படின்னாலும் தான் புள்ள வந்து லாரிலேயோ பஸ்ஸுலேயோ அடிபட்டு சாவான் அப்படின்ற வார்த்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. கோவத்தில் அவன் எங்கன்னா செத்து போகிறான் அப்படின்னு என்ன சொல்லுவாங்களே தவிர சாபம் கொடுக்க மாட்டாங்க யாரும். என் புருஷன் சாகணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவ்வளோ சாபம் கொடுத்துருக்காங்க. சாயந்தரம் என் புருஷன் ஃபோனை போட்டு என்கிட்ட சொல்லிட்டாரு, என் குடும்பத்துக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இல்லை போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என்னை பெத்த 10 மாதம் சுமந்து பெத்த என் அம்மாவே வந்து என்னை வந்து சாவணும், பஸ்ஸில் லாரியில் அடிபட்டு நான் சாவணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்காங்க. வேறு யார்கிட்டையுமே இல்லை, மாமாவுடைய ஃப்ரெண்டோடைய அவங்க அம்மா கிட்ட. அம்மாவுடைய ஃப்ரெண்டு ஃபோன் போட்டு, என்னடா உன் அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் எப்படி தாங்க நாங்கள் என்ன தாங்க பண்ணணும் அவங்களுக்கு? நான் மாமா கிட்ட காலைல கூட சொன்னேன், நீ செய்கிறது நான் இந்த யூடியூப்பில் வர பணம், நீ வேலை செய்கிற காசு, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உங்கள் அண்ணாக்கிட்டேயும் உங்கள் அம்மாக்கிட்டேயும் உங்கள் அண்ணிக்கிட்டேயும் நம்ம கொடுத்து எங்களை நல்லபடியாக வாழ மட்டும் விடுங்களேன் நிம்மதியாக. இந்த இடத்த நாங்கள் மாதம் மாதம் சம்பாரித்து உங்ககிட்டயே கொடுத்துட்றோம், என்ன எங்களை வாழ மட்டும் விட்டுருங்களேன் அப்படின்னு நான் கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு மாமா சொல்கிறாரு, நான் இத்தனை வருஷம் சம்பாரித்து கஷ்டப்பட்டு கொடுத்ததுக்கே எனக்கு நல்ல பேர் வரல, இதுக்கப்புறம் நீ எதுக்கு கொடுக்கணும், இல்லை இதுக்கப்புறம் நான் ஏன் கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. என் புருஷனை எதுக்கு இந்த மாதிரி மிரட்டணும், எதுக்கு இந்த மாதிரி சித்திரவதைப்படுத்தணும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தயவு செஞ்சு உங்களுக்கு யாருக்காவது இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள் எங்களுக்காக, ப்ளீஸ். ஏன்னா இப்போதைக்கு மாமா பயப்படுறதெல்லாம் என்னென்னா, அவர் இன்னும் ஒரு 2 வாரத்துலேயோ கம்பல்சரி, இல்லை இன்னும் ஒரு 3-4 நாளில் ஒரு வாரத்துலேயோ அவர் வந்துடலாம். அவர் வந்துட்டால் எனக்கும் ஹரிக்கும் ஏதாவது உயிருக்காகட்டும், அப்படி இல்லைன்னா ஏதாவது சண்டை போடுவாங்களோ அப்படின்ற பயம் நிறையவே மாமாவுக்கு இருக்குது. தயவு செஞ்சு என்ன பண்ணணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் போய் தூங்க போகிறேன். Bye, good night friends. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பை.